உங்களை தினப்புயல் நிர்வாகம் புதிய ஆண்டில் வரவேற்கின்றது. சிம்ம சொப்பனமாக கல்வியிலும் கலையிலும் சர்வதேச ரீதியில் தாய்மொழி பற்றாளராக நீங்கள் செயற்படுகின்றீர்கள். உங்கள் கல்வி கலை செயற்பாடுகள் பற்றி எமக்கு சற்று தெளிவுபடுத்துங்கள் புயல்நேசன் அவர்களே.
நன்றி. இன்றைய சந்திப்பிலே தினப்புயல் பத்திரிகை நிறுவனத்திற்கு பிரத்யோகமாக இந்த செவி காணுதலை மேற்கொண்டுள்ளேன். அந்த வகையிலே மேற்கொண்டுள்ளது என்ற வகையில் அடிப்படையிலே கலந்து கொண்டுள்ளேன். அதன் அடிப்படையில் இன்று முன்னர் இந்த தினப்புயல் நிர்வாகத்தை சேர்ந்த செய்தியாளர் ஒருவர் கேட்ட கேள்விகளுக்கு அந்த கேள்வியை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அதற்குரிய பதில்களை குறிப்பிடலாம் என்று எண்ணியுள்ளேன். கல்வி கலை ரீதியாக சர்வதேச ரீதியிலே செயற்படுகின்ற அடிப்படையிலே என்னுடைய செயற்பாடுகளை முன்வைக்குமாறு குறிப்பிட்டிருந்தார்கள். கல்வி ரீதியாக சர்வதேச ரீதியிலே பல்வேறுபட்ட ஆய்வு முயற்சிகளையும் பல்வேறுபட்ட ஆக்க இலக்கியங்களையும், குறிப்பாக சிறுகதை, நாவல் என்ற அடிப்படைக்கு அப்பால் கவிதை, நாடகங்கள், சிறுவர் இலக்கியங்கள், சிறுவர் கதைகள் என்ற வகையிலே பல இலக்கியங்களை படைத்திருக்கின்றேன். இவையெல்லாம் சமூகத்திலே, அதாவது இலங்கையில் மட்டுமல்லாமல் சர்வதேச ரீதியிலே எனக்கு ஒரு அந்தஸ்தை, ஒரு அங்கீகாரத்தை பெற்று தந்தது. இலக்கிய ரீதியாக நான் இவ்வாறு செயற்பட்டு கொண்டிருக்கின்ற வேளையிலே கல்வி ரீதியிலும் என்னுடைய செயற்பாடை பல ஆய்வு முயற்சிகள் ரீதியாக முன்னெடுக்க பயன்பட்டது. குறிப்பாக கலைமானி, தத்துவமானி, இளங்கலைமானி, முது தத்துவமானி, கலாநிதி என்ற அடிப்படையிலே பல்வேறுபட்ட ஆய்வுகளையும் மேற்கொண்டுள்ளேன், மேற்கொண்டு வருகின்றேன். இருந்தபோதிலும் இன்றைய நீங்கள் கேட்டதற்கு கேள்விக்கேற்ப என்னுடைய செயற்பாடுகளை கலை ரீதியாக இவ்வாறு எடுத்ததற்கு அப்பால் கல்வி ரீதியாக என்ற செயற்பாட்டு அடிப்படையிலே 2015ஆம் ஆண்டு தேசிய ரீதியாக தொழிற்பட்ட ஒரு தொழிற்சங்கத்துடன் என்னை இணைத்து கொண்டு அரசியல் கலப்பு, அரசியல் பிரசன்னம் இல்லாத வகையிலே தேசிய ரீதியிலே உப செயலாளராக செயற்பட்டு, வடமாகாண ரீதியில் செயலாளராக செயற்பட்டு பல்வேறுபட்ட இடமாற்ற சிக்கல்கள், கல்வியில் நடைபெறுகின்ற பிரச்சனைகள் என்ற அடிப்படையிலே பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டேன். அதற்கு பல ஆசிரியர்களும் கல்விசார் ஊழியர்களும் கல்விசார் நிர்வாகிகளும் துணை புரிந்தார்கள். இருந்தபோதிலும் என்னுடைய தொழில் நிமித்தம் சில காலம் தேசிய கல்வி நிர்வாகத்திலே நான் விரிவுரையாளராக கடமையாற்றியிருந்தேன். அப்பொழுது அந்த சங்கத்திற்கு எனக்கும் இடையிலான, அதாவது முன்னர் செயற்பட்ட அந்த ஆசிரியர் சங்கத்துக்கும் எனக்கும் இடையிலான ஒரு இடைவெளி ஏற்பட்டது. நாம் வடமாகாணத்திலே செயற்பாடை முதலில் ஆரம்பித்தது அடிப்படையிலே கிட்டத்தட்ட வடமாகாணம் என்பது 1300க்கும் மேற்பட்ட பாடசாலைகளை கொண்டு திகழ்கின்றது. அவற்றிலே ஒரு 700 பாடசாலைகளுக்கு நாங்கள் விஜயம் செய்திருக்கின்றோம். அந்த பாடசாலையிலே நாங்கள் விஜயம் செய்ததன் பொருட்டு அங்கு பல பிரச்சனைகளை அடையாளம் கண்டிருக்கின்றோம். அவற்றை தேசிய ரீதியாக வெளிக்கொணர்ந்திருக்கின்றோம். அவர்களுக்கு அதற்குரிய தீர்வுகளையும் பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். இருந்தபோதிலும் இவை எல்லாமே ஒரு ஆசிரியருடைய பிரச்சனையை தீர்க்கிறது என்ற அடிப்படையை நோக்கமாக அல்லாமல் அரசியல் என்ற தளத்திலே அரசியல் என்ற சாக்கடைக்குள் புகுத்துவதற்கு பலர் முயற்சி செய்தார்கள். அதனால் நான் அந்த தொழிற்பட்ட 2021க்கு முதல் தொழிற்பட்ட அந்த தொழிற்சங்கத்திலிருந்து விலகி தனித்துவமாக சுயாதீனமாக எந்த ஒரு அரசியல் செயற்பாடும் இல்லாமல் இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கம் ஒன்றை ஸ்தாபித்து அதனூடாக தேசிய ரீதியாக சர்வதேச ரீதியாக பல்வேறு செயற்பாடுகளை இன்று முன்னெடுத்து வருகின்றோம். இதற்கு பலர் தாய்மொழி ரீதியாக பலர் உதவி செய்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே 2025ஆம் ஆண்டு பிறந்திருக்கின்ற காலப்பகுதியிலே வடமாகாணத்திலே தேசிய இடமாற்ற கொள்கை 2007-20 என்னும் இலக்கத்தின்படி தேசிய இடமாற்ற அந்த கொள்கையை அடிப்படையாக வைத்து இடமாற்றங்கள் இடம்பெறுவதில்லை. 5 வருடங்களுக்கு குறைவாக வெளி மாவட்டங்களிலும் தீவு கடந்த, அதாவது கடல் கடந்த தீவுகளில் வேலை செய்தவர்கள் ஏராளமான ஆசிரியர்கள் யாழ் மாவட்டத்திலே இருக்கின்றார்கள். இங்கே அரசியல் அதிகாரிகளாக, அதாவது உயர் பதவியில் இருக்கின்றவர்கள், அந்த அரசனுடைய அரசியலுடைய தூதுவராக செயற்படுகின்றவர்கள் அவர்கள் தங்களுடைய அரசியல் கொள்கையை வகுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நாங்கள் எங்களுடைய தாய்மொழி இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினூடாக மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றோம். ஆசிரியர் இடமாற்ற சபையாக இருந்தால் என்ன, கல்வியாக இருந்தால் என்ன, எல்லாவற்றையும் சுயாதீனமாக செயற்படுத்துமாறு. ஏனென்று சொன்னால், வடமாகாணத்திலே கடந்த காலங்களிலே நேரடியாக அரசியல்வாதிகளின் தலையீடு ஊடாகவும் சில அதிகாரிகளின் தலையீடு ஊடாகவும் இந்த ஆசிரியர்களுக்கும் அதிபர்களுக்கும் உரிய இடமாற்றம் பாராபட்சமாக நடத்தப்பட்டது. இன்றைய காலப்பகுதியிலே சில தமிழ் அரசியல் அடிவருடிகளை முகவர்களாக வைத்துக்கொண்டு அரசியலை மறைமுகமாக இந்த ஆசிரியர் இடமாற்ற சபைக்குள் புகுத்துகின்றார்கள். நாங்கள் திரும்ப திரும்ப குறிப்பிடுகின்றோம், இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கம் சார்பாக குறிப்பிடுகின்றோம், கல்வியை சுயாதீனமாக செயற்படுத்துமாறு. அந்த அடிப்படையில் இன்று இந்த தினப்புயல் நிறுவனம், அதாவது தினப்புயல் பத்திரிகை நிறுவனம் கேட்டுக்கொண்டதற்கேற்ப இந்த செவ்வியை உங்களுக்கு நாம் வழங்குகின்றோம். எதிர்வரும் காலத்திலே இலங்கையிலும் சரி வடமாகாணத்திலும் சரி ஆசிரியர் இடமாற்றத்தை சுயாதீனமாக செயற்படுத்த வேண்டும் என்றது எமது சங்கத்தினுடைய பிரதான நோக்கம். அத்தோடு இந்த சம்பள முரண்பாடு பற்றி கடந்த காலங்களிலே பலர் பலவற்றை போராடினார்கள். அதாவது இந்த மண்டுக அரசியல் என்று சொல்லப்படுகின்றது. மண்டுகம் என்றால் தவளை. இன்று தவளைகளைப் போல் கத்தியவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் என்றால் அமைதியாக இருக்கின்றார்கள். அப்ப அவ்வாறு இல்லாமல் இந்த சுபோதினி அறிக்கை என்று சொன்னது அந்த அடிப்படையில் இந்த 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டம் வருகின்ற வேளையிலே இதை இவர்கள் நடைமுறைப்படுத்துவார்களா அல்லது ஊருக்கு உபதேசம் செய்துவிட்டு இதற்குரிய ஆசிரியர்களுக்குரிய தங்களுடைய அதிகாரத்துவத்தை பயன்படுத்தி சில துஷ்பிரயோகங்களை மேற்கொண்டு ஏனைய அரசியல்வாதிகளைப் போல இந்த அரசியல் சாக்கடையிலே நீந்துவார்களா அல்லது சாக்கடையை ஒரு மனம் வீசும் ஒரு சிறந்த ஒரு நீரோடையாக ஆக்குவார்களா என்பது அவர்களுடைய செயற்பாடுகளிலிருந்து தான் தெரிய வரும். இப்பொழுது அந்த சம்பள போராட்டம் தொடர்பாக பல்வேறுபட்ட வகையிலே நாம் எமது ஆசிரியர்கள் அதற்கு துணை புரிந்தோம். இன்று அது மௌனித்து போயிருக்கின்றது. அந்த மௌன செயற்பாட்டை களைந்து இந்த சாக்கடையாக இருக்கின்ற இந்த செயற்பாடு ஒரு நீரோடையாக மாறுவதற்கு துணை புரிய வேண்டும். இந்த கருத்துக்களை நாம் எமது தினப்புயல் செய்தி நிறுவனத்தின் ஊடாக தெரிவித்துக் கொள்வதில் இந்த சந்தர்ப்பத்தை எமக்களித்த தினப்புயல் நிறுவனத்துக்கு நன்றி கூறி மீண்டும் ஒரு தினப்புயல் கள நிகழ்வில் சந்திக்கின்றேன். நன்றி. அன்புடன் புயல் நேசன்.